Welcome to Krishna Academy. நம்ம பத்து பாட்டு நூல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிறுபாணாற்றுப்படை. ஓகேவா? ஸோ நம்ம ஆல்ரெடி 18 கீழ்கணக்கு நூல்கள் அண்ட் 8 தொகை நூல்கள் முடிச்சாச்சு. அதை படிக்காதவங்க நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல TNPSC Tamil Syllabus Wise ஒரு டாபிக் இருக்கும், அதுல போய் அதையும் சேர்த்து படிச்சிருங்க. ஓகேவா? ஸோ இப்போ சிறுபாணாற்றுப்படை நம்ம எதுல படிக்க போறோம் அப்படின்னா நியூ புக் 12th ஸ்டாண்டர்ட்ல இயல் 8ல ஒரு பாடல் இருக்கு. சரியா? அது போக எப்பயும் போல out of book and previous year questions பாத்துருவோமா? இந்த நூலோட பாட்டுடைய தலைவன் யார் அப்படின்னா ஓய்மா நாட்டு மன்னன் நல்லிய கோடன். ஓகேவா? சோ இந்த நல்லிய கோடனை சிறப்பிச்சுதான் பாடியிருப்பாங்க. அவர் எப்படி சிறப்பிச்சிருப்பாங்க அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச கடையேழு வள்ளல்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது நிறைய வந்து தான தர்மங்கள்லாம் பண்றதுக்கு பேர் போனவங்க. அந்த கடையேழு வள்ளல்களை விட அதிகமா வந்து ஈகை பண்பு உள்ளவன் நல்லிய கோடன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? சோ ஃபர்ஸ்ட் வந்து கடையேழு வள்ளல்கள் ஒவ்வொருத்தரை பத்திய சிறப்புகள்லாம் சொல்லியிருப்பாங்க. லாஸ்ட்ல வந்து இவங்க 7 பேரையும் விட நல்லிய கோடன் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருப்பாங்க. ஓகேவா? அதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா பேகன். ஓகேவா? பேகன் கடையேழு வள்ளல்களில் ஒருவர், அது நமக்கு தெரியும் இல்லையா? சோ பேகன் ஆண்ட பகுதி எதுன்னு பார்த்தோம்னா பொதினி மலை. சரி, பொதினி மலையை அவர் ஆண்டிருக்காரு. பாடல் பார்ப்போம். வானம் வாய்த்த வளமலை கவா அன் காண மஞ்சைக்கு கலிங்கம் நல்கிய. சோ வானம் வாய்த்த அப்படின்னா அங்க எப்பவுமே, அதாவது பொதினி மலையில எப்பவுமே மழை வந்து கரெக்டா பெஞ்சிருமா. சரியா? பஞ்சமே ஏற்படாதான். நம்மளுக்கெல்லாம் சில நேரம் வறட்சி ஏற்படும் இல்லையா? மழை பெய்ய வேண்டிய நேரத்துல பெய்யாது, பருவத்துல வராம தப்பான டைம்ல வரும். இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா? சோ அந்த பொதினி மலையில அந்த பிரச்சனையே கிடையாதான். பருவமழைகள் கரெக்டா எப்ப பெய்யணுமோ அப்ப பெஞ்சிருமா. சரியா? அந்த மாதிரி ஒரு மலையில காண மஞ்சைக்கு கலிங்கம் நல்கிய, நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? மயில் வந்து மழை பெய்ய போகுதுன்னு தோகையை விரிச்சு ஆடிட்டு இருக்கும். அப்ப என்ன செய்வாரு பேகன் வந்து அதுக்கு குளிருதுன்னு நினைச்சிட்டு அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை வந்து கொடுப்பாராம். சரியா? அதுதான் காண மஞ்சைக்கு கலிங்கம். மஞ்சை அப்படிங்கிறது இங்க வந்து மயில குறிக்குது. சரியா? அருந்திரல் அணங்கின் ஆவியர். சோ பேகன் வந்து ஆவியர் குடியில பிறந்தவர். சரியா? அருந்திரல் அணங்கின் அப்படின்னா வலிமையுடையவராம். சரியா? பேகன் வந்து ரொம்ப வலிமையுடையவர். அவர் ஆவியர் குடியில பிறந்திருக்காரு. பெருமகன் பெருங்கல் நாடேன் பேகனும். சோ இப்படிப்பட்ட ஒரு வலிமையுடைய பேகன் தான் வந்து பொதினி மலைக்கு தலைவன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சரியா? சோ பேகனா நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரணும்? மஞ்சைக்கு கலிங்கம் ஈந்தவன். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? சோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற வள்ளல் யாரு அப்படின்னா பாரி. பாரி எந்த மலையை ஆண்டிருப்பார் அப்படின்னா பரம்பு மலை. ஓகேவா? பாடல் பார்ப்போம். சுரும்பு உண நறுவி உரைக்கும் நாக நெடுவழி. சுரும்புனா என்ன அப்படின்னா வண்டு. சரியா? சுரும்பு உண அப்படின்னா வண்டு சாப்பிடுறதுக்காக நறுவி உரைக்கும் நாக நெடுவழி. இங்க நாகங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா சுரபுன்னை மரம். சரியா? சுரபுன்னை மரத்துல நல்ல பூக்கள் பூக்குமாமா. அந்த பூக்கள்ல தேன் அதிகமா இருக்குமா. அப்ப இந்த சுரும்பு என்ன செய்யும்? அந்த தேன்களை நல்லா உண்டு மகிழுமா. சரியா? சுரும்புனா வண்டு, நாக அப்படின்னா சுரபுன்னை மரம். அந்த சுரபுன்னை மரத்துல பூக்குற பூக்கள்ல தேன் அதிகமா இருக்கும். அந்த தேனை வந்து சுரும்புகள் குடிக்குது. சரியா? சிறுவி முல்லைக்கு பெருந்தேர் நல்கிய, இதுதான் முக்கியமான லைன். சோ இந்த மாதிரி சுரபுன்னை மரங்கள் அதிகமா இருக்கிற அந்த பகுதியில சிறுவி முல்லை அப்படின்னா ஒரு முல்லை கொடி வந்து பற்றுறதுக்கு எந்த வித கொம்புமே இல்லாம தவிச்சிட்டு இருந்துச்சாம். முல்லை கொடி வகை கரெக்டா, அதுக்கு ஏதாவது ஒரு கொம்பு கிடைச்சாதான் அதுல அது பற்றி நல்லா சுத்தி சுத்தி நல்லா பெருசா வளரும், நிறைய பூ பூக்கும். அப்படி அது பற்றி தழுவுறதுக்கு எந்த வித கொம்புமே இல்லாதனால, கொம்புனா ஒண்ணு இல்ல குச்சி, எதுவுமே இல்லாதனால பாரி என்ன பண்ணாராம், அவர் போயிட்டு இருந்த தேரை கொண்டு போய் அந்த முல்லை கிட்ட நிப்பாட்டிட்டாராம். அந்த முல்லை அதுக்கடுத்து அந்த தேர் ஃபுல்லா பரவி நல்லா வளர்ந்துச்சாமா. சரியா? சோ இதுதான் முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சோ இந்த பாடல்ல இந்த லைன் தான் ரொம்ப முக்கியம். பிறங்குவல் அருவி வீழும் சாரல். அந்த பரம்பு மலையில அருவி எப்படி இருக்கும் அப்படின்னா வெள்ளி மாதிரி இருக்குமாமா. சரியா? அதாவது நல்லா தூய்மையான தண்ணீரா இருக்கும் அப்படிங்கிறாங்க. பரம்பின் கோமான் பாரியும், இந்த மாதிரி ஒரு மலைக்கு சொந்தக்காரன் தான் பாரி அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. சரியா? சோ ஃபர்ஸ்ட் பாருங்க, பேகன். பேகன்னா என்ன ஞாபகம் வரணும்? மயிலுக்கு கலிங்கம் கொடுத்தவன். கலிங்கம்னா உடை. சரியா? பாரி அப்படின்னா முல்லைக்கு தேர் கொடுத்தவன். இது ரெண்டும் நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? சோ நம்ம அடுத்த வள்ளலுக்கு போவோம். அடுத்து யாருன்னா காரி. இந்த காரி எந்த நாட்டுக்கு சொந்தக்காரர் அப்படின்னா மலையமான் நாடு. சரியா? இந்த காரி எப்படிப்பட்டவர் அப்படின்னா கரங்குமணி வாளுலை புரவியோடு வையகம் மருள. வையகம் அப்படின்னா உலகம். இந்த உலகமே மருள்ற அளவுக்கு, மருளுதல் அப்படின்னா ஆச்சரியம் கொள்ளுதல். சரியா? இந்த உலகமே ஆச்சரியம் கொள்ற மாதிரி கரங்குமணி வாளுலை. கரங்கு அப்படின்னா ஒலிக்கிறது, அதாவது சத்தம் கேட்கறது. சரியா? வாளுலை புரவியோடுன்னு கொடுத்துருக்காங்களா? புரவின்னா நம்மளுக்கு தெரியும் இல்லையா, குதிரை. சோ குதிரையோட கழுத்துல வந்து மணி கட்டியிருப்பாங்க. அந்த மணியோட சத்தம் கேட்கிற மாதிரி அந்த குதிரை என்ன செய்யும்னா அதோட பிடரி முடிய நல்லா ஆட்டுமாமா, அதாவது தலையை நல்லா அசைக்குமாமா. அந்த மாதிரி குதிரைகளை காரி வந்து எல்லாருக்குமே கொடுப்பாராம். சரியா? சோ கரங்குமணி வாளுலை புரவியோடு வையகம் மருள. இவர் எந்த அளவுக்கு குதிரைகள் எல்லாரும் கொடுக்குறாங்கிறத பார்த்து வையகமே ஆச்சரியப்படுமாமா. அந்த அளவுக்கு குதிரை எல்லாருக்கும் கொடுப்பாராம். ஈர நன்மொழி இரவலருக்கு ஈந்த. அவரை தேடி நாடி வர்ற இரவலர்களுக்கு ஈர நன்மொழி, நல்ல இனிமையான சொற்களை பேசுவாராம். சரியா? அலல் திகழ்ந்து இமைக்கும் அருஞ்சுவரு நெடுவேல். அதுக்கப்புறம் அவர்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னா பகைவர்கள்லாம் அஞ்சுற அளவுக்கு நெருப்பு போல சுடர் விடுற ஒரு வேலை கையில வச்சிருக்காராம். அதுக்கப்புறம் வீர கழல் அணிந்திருப்பாராம். சரியா? சோ இத்தனைக்கும் சொந்தக்காரர் தான் காரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சோ காரினா நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரணும்? குதிரைகளை இரவலர்களுக்கு கொடுத்துட்டு நன்மொழி பேசுவார். ஓகே. பேகன்னா என்னது? மயிலுக்கு ஆடை கொடுப்பார், பாரி வந்து முல்லைக்கு தேர் கொடுப்பார், காரி வந்து குதிரை கொடுப்பார், நல்ல மொழி பேசுவார். சரியா? ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. ஏதாவது ஒரு லைனை கொடுத்துட்டு இது எந்த வள்ளல்னு கேட்டுருவாங்க. சரியா? சோ அந்த முக்கியமான பாயிண்டை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த வள்ளல் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆய். ஆயோட மலை எதுனா பொதிய மலை. சரியா? இந்த ஆய் என்ன செய்யறாரு அப்படின்னா நிழல் திகழ் நீலம். நிழல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நல்ல ஒளி வீசுற. சரியா? நல்ல ஒளி வீசுற நீலம் அப்படின்னா நீலமணி கற்கள். சரியா? சோ நல்ல ஒளி வீசுற நீலமணி கற்களையும் நாகம் நல்கிய கலிங்கம். நாகம்னா நம்மளுக்கு தெரியும் இல்லையா, பாம்பு. பாம்பு கொடுத்த கலிங்கம். கலிங்கம்னா ட்ரெஸ். சரியா? சோ பாம்பு கொடுத்த அந்த மேல் ஆடையா இருக்கலாம். பாம்பு வந்து தோலை உரிச்சு போடும் இல்லையா? சோ அதையும் என்ன செய்யறாரு அப்படின்னா ஆலமர் செல்வருக்கு அமர்ந்தனன் கொடுத்த. இங்க ஆலமர் செல்வர்னா யாருன்னா சிவபெருமான். சரியா? ஆய் வந்து நீல கற்களையும் நாகம் நல்கிய கலிங்கத்தையும் சிவபெருமானுக்கு காணிக்கையா கொடுக்குறாராம். சரியா? சாவந்தாங்கிய. சாவந்தாங்கியனா வில் ஏந்திய. சரியா? சாவம் அப்படின்னா வில்லுன்னு அர்த்தம். வில் ஏந்திய ஆய் சாந்து புலர் திணி தோல். சாந்து புலர் அப்படின்னா அதாவது அவர் எப்பவுமே வந்து சந்தனம் பூசியிருப்பாராம் உடம்பு ஃபுல்லா. அந்த சந்தனம் வந்து நல்லா பூசுனது காஞ்சி நல்லா எல்லோ கலர்ல இருப்பாராம். சரியா? சாந்து புலர் திணித்தோல் ஆர்வ நன்மொழி ஆயும். இப்படிப்பட்ட ஆய் வந்து எப்பவுமே நன்மொழி பேசுவாராம். சரியா? சோ ஆய்னா என்ன ஞாபகம் வரணும்? ஆலமர் செல்வருக்கு என்ன கொடுத்திருக்காரு? நீலமணி கற்களையும் நாகம் நல்கிய கலிங்கத்தையும் கொடுத்திருக்காரு. சரியா? அதாவது நாகம் கொடுத்த ஆடைன்னு கொடுத்திருக்காங்க. அது வந்து பாம்பு உரித்த தோலா இல்ல பாம்பு எது ஆடை கொடுக்குமா அப்படின்னு கரெக்டா கொடுக்கல. சரியா? சோ நீங்க நீல கற்கள் நாகம் நல்கிய கலிங்கம் அப்படின்னா ஆய் செலக்ட் பண்ணணும். ஓகேவா? ஆலமர் செல்வர்னா சிவன். சரியா? சோ பாத்துருவோம் ஒரு தடவை. பேகன் என்ன கொடுத்தாரு? காண மஞ்சைக்கு கலிங்கம் கொடுத்தாரு. பாரி என்ன கொடுத்தாரு? முல்லைக்கு பெருந்தேர் நல்கிய, முல்லைக்கு தேர் கொடுத்தாரு. அதுக்கடுத்து காரி என்ன கொடுத்தாரு? புலவியோடு வையகம் அருள, அதாவது இவ கேட்கறவங்க எல்லாருக்கும் குதிரை கொடுத்தாரு. சரியா? ஆய் என்ன கொடுத்திருக்காரு? நீல கற்களும் நாகம் நல்கிய கலிங்கமும் கொடுத்திருக்காரு. யாருக்கு கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது முக்கியம், சிவபெருமானுக்கு கொடுத்திருக்காரு. சரியா? இப்ப 4 பேர் முடிச்சிட்டோம். இன்னும் எத்தனை பேரு? 3 பேர் இருக்காங்க. ஓகேவா? இப்ப அதிகன் பார்ப்போம். அதிகன்னா யாரும் இல்ல, நம்மளுக்கு தெரிஞ்ச அதியமான் தான். நம்ம அதியமான் பத்தி நிறைய தடவை பார்த்துட்டோம் இல்லையா? அதே கதை தான். அதியமான் அவ்வைக்கு நெல்லிக்கனி கொடுத்தாரு இல்லையா? அதே தான் இங்கேயும் கொடுத்திருக்காங்க. சோ அதிகன் எந்த இடத்த ஆண்டார் அப்படின்னா தகடூர. சரியா? சோ மால்வரை கமல் பூஞ்சாரல் கவினிய நெல்லி. கவினி அப்படின்னா அழகு. சரியா? அழகான நெல்லி மரம் இருக்கு. அது எங்க இருக்குன்னா மால்வரை கமல் பூஞ்சாரல். மால்வரை அப்படின்னா பெரிய மலை. சரியா? அந்த பெரிய மலை மேல அழகான ஒரு நெல்லி மரம் இருக்கு.
அமிழ்து விளை தீங்கனி ஔவைக்கு ஈந்த. நமக்கு தெரியும் இல்லையா, அந்த நெல்லிக்காய் வந்து அமிழ்தினும் பெரியது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அமிர்தத்தை விட அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த நெல்லிக்காயை சாப்பிட்டாங்கன்னா அவங்க ரொம்ப நாள் வந்து நோய் நொடி இல்லாம வாழ்வாங்க அப்படிங்கறதான் கதை, அப்படித்தானே? அந்த நெல்லிக்காவை என்ன பண்ணிட்டாரு அவரு? ஔவைக்கு கொடுத்துட்டாரு. ஔவைக்கு ஈந்த உறவு சினம் கனலும் ஒளித்திகழ் நெடுவேல். அவர்கிட்ட என்ன இருக்கான் அப்படின்னா ஒளிமிக்க ஒரு வேல் இருக்கான். சரியா? உறவு சினம் கனலும் அப்படின்னா வலிமையானவர், சினம் அதிகமா இருக்கிறவர். சரியா? அவர்கிட்ட ஒரு நெடுவேலும் இருக்கு. அரவக்கடல் தானை அதிகனும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஒரு பெரிய கடல் எந்த அளவுக்கு சவுண்டு கொடுக்குமோ அந்த அளவுக்கு சவுண்டு கொடுக்குற போர் படை அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சோ நமக்கு அதிகமா நல்லா தெரியும், ஔவைக்கு நெல்லிக்கனி கொடுத்தவர். அதுதான் மெயின் பாயிண்ட் இந்த பாடல்ல. ஓகேவா? அதுக்கடுத்து நல்லி. நல்லியோட மலைன்னு பார்த்தோம்னா நளிமலை. சரியா? நல்லி எப்படிப்பட்டவர் அப்படின்னா கரவாது நட்டோர் உவப்ப நடைப்பரிகாரம் முட்டாது கொடுத்த முனைவிலங்கு தடக்கை. கரவாது நட்டோர் அப்படின்னா நல்லிக்கிட்ட யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகுறாங்களோ, யாரெல்லாம் அவரை தேடி வந்து நன்மொழி பேசுறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இல்லைன்னு சொல்லாம எல்லா பொருட்செல்வமும் கொடுப்பாராம். சரியா? அவங்களோட லைஃபுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் பார்த்து பார்த்து கொடுப்பாராம். அதுதான் முட்டாது கொடுத்த முனைவிலங்கு தடக்கை. இது ரொம்ப முக்கியமான லைன், ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. சரியா? சோ நல்லி என்ன செய்வார் அப்படின்னா யாருக்கெல்லாம் என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் கொடுப்பார், அவ்வளவுதான். துளிமலை பொழியும் வழி துஞ்சி நெடுங்கோட்டு. நல்லி எப்படி வந்து மழை வந்து காலம் தவறாம கரெக்டா பெய்யுமோ அதே மாதிரி நல்லி என்ன செய்வாராம், காலம் தவறாமல் யாருக்கு என்ன கேட்டாலும் கொடுப்பார். நளிமலை நாடன் நல்லியும். சோ அதே மாதிரி நல்லி வந்து போர் தொழில்ல ரொம்ப வல்லமையானவராம். போர் தொழில்னா ஒண்ணும் இல்ல, போர் படை நிறைய வச்சிருப்பாங்க, நல்லா சண்டை போடுவாங்க. ஓகேவா? சோ நல்லி முடிச்சாச்சு. நல்லி வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார். அதுக்கடுத்து ஓரி. ஓரி எந்த மலையை ஆண்டாருன்னா கொல்லிமலை. ஓகேவா? நலிசினை நரும்போது கலனிய நாகுமுதிர் நாகத்து. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இங்க நாகங்கிறது எதை குறிக்குன்னா அதேதான் சுரபுன்னை மரம். சரியா? சுரபுன்னை மரங்கள்லாம் நிறைய அழகான மலர்கள் பூக்குதுன்னு ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி ஓரியோட கொல்லிமலையிலையும் சுரபுன்னை மரங்கள் நிறைய இருக்கு. அந்த மாதிரி மரங்கள் அதிகமா இருக்கிற குறும்பொறை நன்னாடு கோடியருக்கு ஈந்த. கோடியருக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கூத்தர்களுக்கு. சரியா? கூத்தரா நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, பாணர்கள்னு பார்த்தோமா? கூத்தராற்றுப்படைன்னு ஆல்ரெடி ஒரு நூல் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? சோ அதே மாதிரி கூத்தர்களுக்கு ஓரி என்ன பண்ணிருக்கானா அப்படிப்பட்ட ஒரு மலையை வந்து கொடுத்திருக்கான். அந்த மலையில என்ன இருக்கும் அப்படின்னா சுரபுன்னை மரங்கள் அதிகமா இருந்து அழகான மலர்களை கொடுத்து நல்ல வாசம் நிறைந்த மலையா இருக்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. சரியா? காரி குதிரை காரியோடு மலைந்த ஓரி குதிரை ஓரியும். இது என்ன அப்படின்னா இந்த ஓரி என்ன செய்வார்னா காரியோட போர் புரிஞ்சிருப்பாரு. சரியா? நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஒரு மன்னர் காரி, அவரோட ஒரு போர் புரிஞ்சிருப்பாரு. காரியோட ஒரு குதிரை இருக்கு, அந்த குதிரையோட பேர் காரி தான். ஓரிக்கிட்டே ஒரு குதிரை இருக்கு, அந்த குதிரையோட பேரும் ஓரி தான். சோ காரி ஓரியும் சண்டை போடும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா காரியோட குதிரை காரியும் ஓரியோட குதிரை ஓரியும் சண்டை போட்டுட்டாமா, அதுதான் கொடுத்துருக்காங்க. சரியா? காரி குதிரை காரியோடு மலைந்த ஓரி குதிரை ஓரியும். ஓகே, சோ ஓரியும் காரியும் எனிமீஸ்.
இப்ப லாஸ்டா நம்ம நல்லியக்கோடனுக்கு வந்தாச்சு. என்ன கொடுத்துருக்காங்க? ஏன்னா ஆங்கு எழு சமம் கடந்த எழு உரல் திணித்தோல் எழுவர் பூண்ட ஈகை செந்நுகம். அதாவது இவங்க 7 பேரும் சேர்ந்து ஈகைங்கிற ஒரு பாரத்தை சுமந்துட்டு இருந்தாங்க. நுகம், செந்நுகம் அப்படின்னா பாரம். சரியா? ஈகை அப்படிங்கிற ஒரு பாரத்தை வந்து இவங்க 7 பேரும் சேர்ந்து தாங்கி சுமந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா விரிகடல் வேலி வியலகம் விளங்க ஒருதான் தாங்கிய உரனுடை நோந்தால். இந்த 7 பேரும் சேர்ந்து தாங்கிய பாரத்தை ஓய்மா நாட்டு மன்னன் நல்லியக்கோடன் தனியால தாங்கினா அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா 7 பேரும் சேர்ந்து எந்த அளவுக்கு ஈகை புரிஞ்சாங்களோ அது எல்லாத்தையும் தனியாளா பண்ற அளவுக்கு வந்து நல்லியக்கோடன் திறமையுடையவனாகவும் நல்லவனாகவும் இருந்தான் அப்படின்னு சொல்ல வராங்க. சரியா? சோ அவ்வளவுதான், பாடல் முடிஞ்சிருச்சு. பாடல் கொஞ்சம் பெருசா தெரியலாம், ஆனா ஈஸி தான், ரொம்ப கஷ்டம் கிடையாது. கண்டிப்பா நல்லா படிச்சிடணும். ஏன்னா எதை வேணா கொடுத்துட்டு அது எந்த வள்ளல்னு கேட்பாங்க. சரியா? பாடல் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். கொஸ்டின் ஆன்சர் போயிருவோமா? இதை வந்து ஒரு டேப்லெட் காலமா நம்மளுக்கு கவர்மெண்ட் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க, அதையும் கொண்டு வந்திருக்கேன். ஸோ பாருங்க, வள்ளல்கள் அவங்களோட சிறப்பு கரெக்டா அந்த முக்கியமான லைனை மட்டும் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ பாடல் ஃபுல்லா படிக்க முடியல உங்களுக்கு அப்படின்னாலும் இந்த முக்கியமான இந்த மெயின் லைன்ஸ் எல்லாம் படிச்சுட்டு போயிடணும். பேகன் என்னது? மயிலுக்கு போர்வை அளித்தவன். பாரி முல்லைக்கு தேர் தந்தவன். காரி இரவலருக்கு குதிரையை நல்கியவன். ஆய் அண்டிரன், ஆயோட முழு பேர் வந்து ஆய் அண்டிரன். அவர் என்ன பண்ணாரு? நீலமணியையும் நாகம் தந்த கலிங்கத்தையும் சிவனுக்கு கொடுத்தார். அதியமான் நெடுமான் அஞ்சி, ஓகே, அவர் என்ன பண்ணாரு? இளமை தரும் அரிய நெல்லிக்கனியை ஔவைக்கு தந்தார். சரியா? நல்லி தன் மனதில் உள்ளதை மறைக்காமல் கூறி நாடி வந்தவர்களையும் நகைக்கச் செய்தவன். இல்லறத்திற்கு பொருள் தந்தவன், பிறருக்கு பொருள்களை வாரி வழங்கியவன். எல்லாருக்கும் எல்லாமும் கொடுத்தார் நல்லி. சரியா? ஓரி வந்து இரவலர்களுக்கு நாடுகளை பரிசாக வழங்கியவன். பார்த்தோம் இல்லையா, கூத்தருக்கு வந்து ஒரு மலையை கொடுத்தாரு அப்படின்னு. சோ இந்த டேபிள் வந்து ஃபுல்லா நல்லா படிச்சுக்கோங்க. கொஸ்டின் ஆன்சர் பார்ப்போம். சிறுபாணாற்றுப்படையின் ஆசிரியர் யார்? நல்லூர் நத்தத்தனார். கொஸ்டின் 2, சிறுபாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? ஓய்மா நாட்டு மன்னன் நல்லியக்கோடன். கொஸ்டின் 3, சிறுபாணாற்றுப்படையில் எத்தனை பாடலடிகள் உள்ளன? 269 பாடலடிகள். கொஸ்டின் 4, சிறுபாணன் பயணத்தை தொடங்கிய இடம் எது அப்படின்னா நல்லூர். சோ சிறுபாணன் அப்படின்னு ஒரு பாணன் இருப்பாரு. சரியா? அதாவது பாட்டு பாடுறவர். அவர் எந்தெந்த ஊருக்கெல்லாம் பயணித்து போனாரோ அதெல்லாமே இந்த புக்ல எழுதியிருப்பாங்க. ஓகேவா? சோ அவர் எங்க வந்து அவரோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணாரு அப்படின்னா நல்லூர்ல ஸ்டார்ட் பண்ணார். கொஸ்டின் 5, சிறுபாணன் பயணத்தை முடித்த இடம் எது அப்படின்னா கிடங்கில் திண்டிவனம். இதுதான் ஓய்மா நாட்டு மன்னன் நல்லிய கோடனோட ஊர். சரியா? கிடங்கில். கொஸ்டின் 6, சிறுபாணன் பயணித்த மொத்த தொலைவு எது? சிறுபாணன் வந்து ஒரு ஒரு ஊருக்கா போனார் இல்லையா, அவர் மொத்தமா எவ்வளவு தூரத்தை வந்து பயணிச்சார் அப்படின்னா 37 கல். ஓகே, மயில் மாதிரி கல்லும் வந்து தூரத்தை அளவிடுற ஒரு குறியீடு. கொஸ்டின் 7, முல்லை கொடிக்கு தேர் தந்தவர் யார்? பாரி.
கொஸ்டின் 8, சிறுபாணன் பயணித்த ஊர்கள் யாவை? நான் சொன்னேன் இல்லையா, சிறுபாணன் வந்து ஒரு ஒரு ஊரா போனாருன்னு. இங்க பாருங்க, அவர் எங்க ஆரம்பிச்சிருக்காருன்னா நல்லூர்ல ஆரம்பிச்சிருக்காரு. ஓகேவா? அதுக்கடுத்து எயிற்பட்டினம் போயிருக்காரு. அதை வந்து இப்ப வந்து மரக்காணம்னு சொல்லுவாங்க. நல்லூருக்கும் எயிற்பட்டினத்துக்கும் எவ்வளவு தூரம்? 8 கல் தூரம். எயிற்பட்டினத்துல இருந்து வேலூருக்கு போயிருக்காரு. இது ரெண்டுக்கும் 12 கல் தூரம். அதுக்கடுத்து ஆமூர் போயிருக்காரு, அதுக்கு 11 கல். லாஸ்டா வந்து கிடங்கில் போயிருக்காரு, அது 6 கல். சரியா? சோ மொத்தம் வந்து சிறுபாணன் எத்தனை தூரம் பயணிச்சிருக்காரு, எத்தனை கல்லுன்னு பாருங்க, மேல கொடுத்தோமா 37 கல். இந்த மொத்தத்தை நீங்க கூட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 37 கல் வரும். ஓகேவா? நம்ம எப்படி கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ண ரெடியா இருக்கணும் இல்லையா? சோ அதனாலதான் பயணித்த மொத்த தொலைவுன்னு கேட்டிருக்கேன். பயணித்த மொத்த தொலைவு என்னது? 37 கல். ஓகே. கொஸ்டின் 9, மயிலுக்கு தன் ஆடையை தந்தவன் யார்? பேகன். கொஸ்டின் 10, அரிமடமும் சான்றோர்க்கு அணி என்று கூறும் நூல் எது? பழமொழி 400. எதுக்குங்க பழமொழி 400 வருது அப்படின்னா பாக்ஸ்ல இம்பார்ட்டன்ட் பாயிண்டா கொடுத்திருந்தாங்க, அரிமடமும் சான்றோருக்கு அணி அப்படிங்கிற அந்த லைனை. ஸோ அது ரொம்ப முக்கியம். சரியா? பாத்துக்கோங்க, பழமொழி 400ல இருக்கு. கொஸ்டின் 11, புறநானூறு சிறப்பிக்கும் கடையேழு வள்ளல் யார்? குமணன். இங்க குமணன் இன்னொருத்தர் ஒருத்தர் வருவாரு. அவர் யார் அப்படின்னா அவர் தம்பி வந்து நாட்டை ஆளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள போய் வாழ்ந்துட்டு இருப்பாரு. சரியா? தம்பி வந்து இளங்குமணன். அப்ப வந்து இந்த குமணனை பாக்குறதுக்காக ஒரு கூத்தர் போவாரு. அது யாரு அப்படின்னா பெருந்தலை சாத்தனார். குமணன்ட்ட போய் பரிசில் வாங்கலான்னு போவாரு. ஆல்ரெடி குமணனே நாடு இல்லாம காட்டுக்குள்ள இருக்காரு. அப்ப அவர்கிட்ட எதுவுமே இருக்காது இல்லையா? சோ குமணன் என்ன செய்ய தெரியாம யோசிச்சுட்டு இருப்பாரு. அப்ப இளங்குமணன் அண்ணனை விரட்டி விட்டுட்டு நாடாள்றாரு இல்லையா இளங்குமணன், அவர் என்ன அறிவிச்சிருப்பாரு அப்படின்னா குமணனோட தலையை யார் வெட்டி கொண்டு வராங்களோ அவங்களுக்கு நான் பரிசு கொடுப்பேன் அப்படின்னு இளங்குமணன் அறிவிச்சிருப்பாரு. அப்ப குமணன் என்ன சொல்லுவார்னா சாத்தனார்கிட்ட, என்கிட்ட வந்து இப்ப உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எதுவும் இல்ல, நீங்க வேணா என்னோட தலையை வெட்டி கொண்டு போய் என் தம்பிட்ட கொடுத்து பரிசு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாராம். அந்த அளவுக்கு தமிழ் பற்று இருந்துச்சாம் குமணனுக்கு. ஒரு தமிழ் அறிஞர், ஒரு புலவர் வந்து நம்ம கேட்டு நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது, உயிரை கொடுத்தாவது அவரை வாழ வைக்கணும் குமணன் நினைச்சாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரிய விஷயம் இல்லையா? கொஸ்டின் 12, குமணன் ஆட்சி செய்த மலைப்பகுதி எது? முதிரமலை. கொஸ்டின் 13, குமணன் யாருக்காக நாட்டை விட்டு காட்டில் மறைந்து வாழ்ந்தான்? தன் தம்பி இளங்குமணனுக்காக. கொஸ்டின் 14, குமணனை நாடி பரிசில் பெற வந்தவர் யார்? பெருந்தலை சாத்தனார். கொஸ்டின் 15, குமணனின் தலையை கொய்து வருவோர்க்கு பரிசில் அறிவித்தவன் யார்? இளங்குமணன், சொந்த தம்பிதான். கொஸ்டின் 16, தன் தலையை அறிந்து சென்று இளங்குமணனிடம் கொடுத்து பரிசல் பெற்று செல்லுமாறு குமணன் யாரிடம் கேட்டுக்கொண்டார்? பெருந்தலை சாத்தனாரிடம். கொஸ்டின் 17, குமணனின் சிறப்பை கூறும் தொடர் எது? தமிழுக்கு தலை கொடுத்த குமண வள்ளல். கொஸ்டின் 18, புறநானூரின் எந்தெந்த பாடல்களில் குமணனை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன அப்படின்னா புறநானூரோட 158ல இருந்து 164, அதுக்கப்புறம் 165. சரியா? சோ இந்த பாடல்கள்ல ஃபுல்லா குமரனை பத்தி பாடியிருக்காங்களாம். கொஸ்டின் 19, கடையெழு வள்ளல்கள் யார்? நமக்கு தெரியும் இல்லையா? காரி, பாரி, ஓரி, பேகன், ஆய், அதியமான், நல்லி. ஸ்கூல் படிக்கும் போது நல்லா ரைம்ஸா பாடிட்டு இருந்திருப்போம்ல, அவங்க தான் 7 பேர். கொஸ்டின் 20, பேகன் ஆண்ட நிலப்பகுதி எது? ஆவினன்குடி பொதினி என்று அழைக்கப்பட்டு தற்போது பழனி எனப்படுகிறது. சோ பேகன் வந்து பழனி மலையில தான் ஆட்சி பண்ணியிருக்காரு. கொஸ்டின் 21, பாரியின் நாடு எது? பரம்பு மலையும் அதனை சூழ்ந்திருந்த 300 ஊர்களும் தற்போது பிரான்மலை எனப்படுகிறது. சரியா? பேகன்னா பழனிமலை, பாரினா பரம்பு மலை. ஓகே. கொஸ்டின் 22, பிரான்மலை எங்கு உள்ளது? சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டத்தில் சிங்கம்புணரிக்கு அருகில் உள்ளது. யாராவது சிங்கம்புணரியில இருந்து பாத்துட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க பாரி ஆண்ட இடத்துல இருந்து பாத்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? கொஸ்டின் 23, காரியின் முழு பெயர் என்ன அப்படின்னா மலையமான் திருமுடிக்காரி. கொஸ்டின் 24, காரியின் நாடு எது? மலையமான் நாடு, மலாடுன்னு சொல்றாங்க. சரியா? இப்ப கொஸ்டின் 25, மலாடு எங்கு உள்ளது அப்படின்னா விழுப்புரம் மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள திருக்கோவிலூரும் அதனை சூழ்ந்துள்ள பகுதிகளும். கொஸ்டின் 26, ஆயின் முழு பெயர் என்ன அப்படின்னா ஆய் அண்டிரன். கொஸ்டின் 27, ஆயின் நாடு எங்கு உள்ளது? பொதிய மலை. ஓகேவா? இப்ப எப்படி சொல்றோம் அப்படின்னா அகத்தியர் மலைன்னு சொல்றோம். கொஸ்டின் 28, அகத்தியர் மலை எங்கு உள்ளதுன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள குற்றாலம், பாபநாசம் ஆகிய மலைப்பகுதிகளும் அதனை சூழ்ந்துள்ள பகுதிகளும். கொஸ்டின் 29, அதியமானின் முழு பெயர் என்ன? அதிகமான் நெடுமான் அஞ்சி. அதை சுருக்கிதான் அதியமான் அப்படின்னு சொல்றாங்க. கொஸ்டின் 30, அதியமானின் நாடு எங்கு உள்ளது? தகடூர். ஓகேவா? தர்மபுரியை தலைநகராக கொண்ட பகுதி, தர்மபுரியை சுத்தி. கொஸ்டின் 31, ஔவையாருக்கு அதியமான் கொடுத்த நெல்லிக்கனி எந்த மலையிலிருந்து பறிக்கப்பட்டது அப்படின்னா பூரிக்கல் அப்படிங்கிற ஒரு மலை. கொஸ்டின் 32, நல்லியின் முழு பெயர் என்ன அப்படின்னா நளிமலை நாடன். கொஸ்டின் 33, நல்லியின் நாடு எங்கு உள்ளது? நெடுங்கோடு மலைமுகடு. இப்ப வந்து ஊட்டின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் நல்லியோட நாடு. அப்ப கொஸ்டின் 34, ஓரியின் முழு பெயர் என்ன அப்படின்னா வல்வில் ஓரி. கொஸ்டின் 35, ஓரியின் நாடு எங்கு உள்ளது? நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள கொல்லிமலையையும் அதனை சூழ்ந்துள்ள பகுதிகளும். அதுதான் ஓரியாண்ட நிலப்பகுதி. கொஸ்டின் 36, ஓய்மா நாட்டு நல்லியக்கோடனின் நாடு எங்கு உள்ளது? திண்டிவனத்தை சார்ந்த ஓய்மா நாடு. ஓகே. கொஸ்டின் 37, சிறுபாணாற்றுப்படையின் பாவகை நேரிசை ஆசிரியப்பா. கொஸ்டின் 38, நெருப்பை போல் சுடர் விடுகின்ற நீண்ட வேலினை ஏந்திய வள்ளல் யார்? காரி.
கொஸ்டின் 39, இறைவனுக்கு நீலவண்ண கல்லையும் கலிங்கத்தையும் ஈந்த வள்ளல் யார்? ஆய். எந்த இறைவனுக்கு கொடுத்தாரு? சிவபெருமானுக்கு. ஓகேவா? ஆலமர் செல்வன். கொஸ்டின் 40, கடல் போன்று ஒலிக்கும் படையை உடைய வள்ளல் யார்? அதியமான். கொஸ்டின் 41, காலம் தவறாமையால் பெய்யும் மழை போன்ற வள்ளல் யார்? நல்லி. இந்த லை வந்து மாத்தி வரணும். மலை, மலை போன்ற வள்ளல் யார் அப்படின்னா நல்லி. கொஸ்டின் 42, காரியின் குதிரை பெயர் என்ன? காரி. ஓரியின் குதிரை பெயர் என்ன? ஓரி. அதுக்கு முன்னாடி மேப் கொடுத்துருக்காங்க, புக்லேயே கொடுத்துருந்தாங்க எந்தெந்த வள்ளல் எந்தெந்த இடத்த ஆட்சி செஞ்சாங்க அப்படின்னு. ஸோ ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. காரி எங்க ஆட்சி செஞ்சாரு? அதியமான், நல்லி, பேகன். ஸோ நம்ம சவுத் சைடு வந்தோம்னா ஆய் தான் ஆட்சி பண்ணியிருக்காரு. ஓகேவா? நடுவில் வந்து பாரி, பேகன்லாம் இருக்காங்க. இது ஒரு டைம் பார்த்துக்கோங்க, நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ 7 பேர் எங்கெங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கலாம். ஓகேவா? கொஸ்டின் 43, ஓரியின் குதிரை பெயர் என்ன? ஓரி. கொஸ்டின் 44, காரியை எதிர்த்து போரிட்ட கடையெழு வள்ளல் யார்? ஓரி. காரிக்கு ஓரிக்கு தான் சண்டை நடந்துச்சு. ஓகே. கொஸ்டின் 45, ஈகையில் கடையெழு வள்ளல்களை மிஞ்சியவன் யார்? ஓய்மா நாட்டு மன்னன் நல்லியக்கோடன். ஓகே, ஸோ முடிஞ்சிருச்சு பாடலோட கொஸ்டின்ஸ் எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ரொம்ப ஈஸி தான். சொல்லும் பொருளும் பார்த்துருவோம். வளமலை வளமான மலை, கவான் மலை பக்கம், கலிங்கம் ஆடை, சுரும்பு வண்டு, நாகம் சுரபுன்னை மரம் அல்லது நாகப்பாம்பு, பிறங்கு விலங்கும், பரம்பு பரம்பு மலை, கரங்கு ஒலிக்கும், வாலுலை வெண்மையான தலையாட்டம். அந்த புறவி வந்து தலையாட்டும் இல்லையா, அதுதான் வாலுலை. மருள வியக்க, நிழல் ஒளி வீசும், நீலம் நீலமணி கற்கள், ஆலமர் செல்வன் சிவபெருமான், அமர்ந்தனன் விரும்பினன், சாபம் வில், மால்வரை பெரிய மலை, கரவாது மறைக்காது, துஞ்சு தங்கு, நலிசினை செறிந்த கிளை, போது மலர், கனலிய நெருங்கிய, நாகு இளமை, குறும்பொறை சிறு குன்று, கோடியர் கூத்தர், மலைதல் போரிடல், உரல் செறிவு, நுகம் பாரம். இலக்கண குறிப்பு பார்ப்போம். வாய்த்த, உவப்ப, கொடுத்த, ஈந்த இவங்க எல்லாருமே பேரச்சங்கள். கவா அன் செய்யுளிசை அளபடை, தடக்கை உருச்சொல் தொடர், நீலம் ஆகு பெயர், அருந்திரல் நெடுவழி வெள்ளருவி நெடுவேல் நன்மொழி நன்னாடு இது எல்லாமே பண்பு தொகைகள். கடல் தானை உவமை தொகை, அரவக்கடல் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை, மலைதல் தொழிற்பெயர், விரிகடல் வினைத்தொகை.
ஓகேவா? இப்போ அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ் பார்த்துருவோம். கொஸ்டின் 1, நத்தத்தனாரின் முழு பெயர் என்ன? இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார். கொஸ்டின் 2, இடைக்கழி நாடு எங்கு உள்ளது? செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டத்தில் உள்ள கடற்கரை பகுதி. கொஸ்டின் 3, கடையெழு வள்ளல்களின் சிறப்புகளை கூறும் 10 பாட்டு நூல் எது? சிறுபாணாற்றுப்படை. கொஸ்டின் 4, கவிஞர்கள் யாரிடமும் பிச்சை கேட்பதில்லை என்று கூறும் 10 பாட்டு நூல் எது? சிறுபாணாற்றுப்படை. கொஸ்டின் 5, சிறுபாணாற்றுப்படையின் மூலம் நாம் அறிந்து கொள்ளும் செய்திகள் யாவை? வஞ்சி, மதுரை, உறையூர்களின் சிறப்பு, 7 வள்ளல்கள் பற்றிய செய்திகள், நல்லியக்கோடனின் வீரம், சிறுபாணனின் வறுமை, நெய்தல், முல்லை, மருத நிலங்களில் விருந்து உபச்சாரம், பரிசளிப்பு போன்ற செய்திகள், தமிழுக்கு தலை தந்த வள்ளல் குமணன் வள்ளல், வஞ்சி, மதுரை, உறந்தை ஆகிய மூன்றும் வறுமையடைந்து விட்டதாக இந்நூல் கூறுகிறது. சரியா? சோ இதெல்லாம் சிறுபாணாற்று நூல் வழியா நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். கொஸ்டின் 6, சிறுபாணாற்று பாடல்களில் சில. கடவுள் மால்வரை கண்பிடுத்தன்ன அடையா வாயில் அவன் அருட்கை. தமிழ் நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்ந்தனை மருகின் மதுரையும் வரிதே. கரவா பால்முளை கவர்தல் நோனாது புனிற்று நாய் குரைக்கும் புல்லன் ஆட்டில். ஜஸ்ட் ரீட் பண்ணி விட்டுக்கோங்க. சரியா? நம்ம எல்லா புக்லையும் மேற்கோள்கள் ஃபுல்லாக படிச்சுட்டு போக முடியாது. ஸோ ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்க. சரியா? திருமுருகாற்றுப்படையை பாடியவர் நக்கீரர், பொருணராற்றுப்படையை பாடியவர் கபிலர். ஸோ இது தப்பு. ஓகேவா? ஏன்னா பொருணராற்றுப்படையை பாடியவர் யாருன்னு பார்த்தோம்னா முடத்தாம கண்ணியார், அவர் தான் பாடினாரு, கபிலர் கிடையாது. சிறுபாணாற்றுப்படையை பாடியவர் நல்லூர் நத்தத்தனார், அது கரெக்டு. பெரும்பாணாற்றுப்படையை பாடியவர் கடையலூர் உருத்திரங்கண்ணனார், இதுவும் கரெக்ட். கொஸ்டின் 2, எழுவர் பூண்ட ஈகை செந்நுகம் சிறுபாணாற்றுப்படை பாடல் வரி கடையெழு வள்ளல்களுக்கு பிறகு வள்ளல் தன்மையை கொண்டவனாக யாரை கூறுகிறதுனா நல்லியக்கோடன். சிறுபாணாற்றுப்படையோட பாட்டுடைய தலைவனே நல்லியக்கோடன் தான். ஓகேவா? தேர்ட் ஒன் பொறுத்து கொடுத்துருக்காங்க. நூல் நூலாசிரியர். சிறுபாணாற்றுப்படை எழுதுனது யாரு? நல்லூர் நத்தத்தனார். திருமுருகாற்றுப்படைய நக்கீரர், பொருணராற்றுப்படைய முடத்தாம கண்ணியார், பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேவா? ஸோ 2 4 1 3 ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கொஸ்டின் 4, முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை இத்தொடரில் பானிரண்டு என்ற தொடரால் குறிக்கப்படும் நூல்கள் யாவை? அதாவது 10 பாட்டு நூல்கள் மொத்தமுமே வந்து ஒரு 4 லைன்ல பாடியிருப்பாங்க இல்லையா? நம்ம 8 தொகைக்கு பார்த்திருக்கோம்ல, நற்றிணை, நல்ல குறுந்தொகைன்னு. அதே மாதிரி 10 பாட்டுக்கு ஒரு பாடல் இருக்கும், அதுல இருக்கிற ஒரு லைனை தான் கேட்டிருக்காங்க. இங்க முருகு அப்படின்னா திருமுருகாற்றுப்படையை குறிக்கும், பொருநாறுனா பொருணராற்றுப்படையை குறிக்கும், பானிரண்டு அப்படின்னா சிறுபாணாற்றுப்படையும் பெரும்பாணாற்றுப்படையும். ஓகேவா? முல்லைனா முல்லைப்பாட்டு.
ஓகே, கொஸ்டின் 5, முட்டாது கொடுத்த முனைவிலங்கு தடக்கை துளிமலை பொழியும் வழிதுஞ்சி நெடுங்கோட்டு நளிமலை நாடன். நளிமலை நாடன்னே கொஸ்டின்ல கொடுத்துட்டாங்க, அப்ப ஈஸியா அடிச்சிடலாம். இது சிறுபாணாற்றுப்படை பாடல் வரிகளில் இடம்பெறும் கடையெழு வள்ளல் யார்? நல்லி. நளிமலைனா நல்லி தானே. கொஸ்டின் 6, இரவலருக்கு குதிரைகள் நல்கிய கடையெழு வள்ளல் யார்? காரி. கொஸ்டின் 7, கடையெழு வள்ளல்களில் நீலமணியையும் நாகம் தந்த கலிங்கத்தையும் சிவனுக்கு அளித்தவர் யார்? ஆய் அண்டிரன். கொஸ்டின் 8, கீழ்கண்டவற்றுள் எந்த இணை சரியாக பொருந்தவில்லை? எது தப்புன்னு கேக்குறாங்க. பாரி பரம்புமலை கரெக்டு தான். பேகன் பழனிமலை அதுவும் கரெக்டு தான். வேட்டுவன் கோடைமலை இதுவும் கரெக்டு தான். ஆய் குதிரைமலை, ஆய் குதிரைமலை கிடையாது இல்லையா? சோ 4 மட்டும் தப்பு. அப்போ 1 2 3 சரியாக பொருந்தி உள்ளது, 4 மட்டும் சரியாக பொருந்தவில்லை. ஆய் எந்த மலை ஆட்சி செஞ்சாருன்னு ஞாபகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஃபுல்லா பார்த்து முடிச்சாச்சு. இந்த பாடல் தான் கொஞ்சம் பெருசே தவிர புரிஞ்சுக்க ஈஸியா தான் இருக்கும். நீங்க ஒரு 2-3 தடவை ரீட் பண்ணீங்கன்னா ஈஸியா படிச்சிடலாம். எந்தெந்த வள்ளல் எந்தெந்த விஷயத்துக்கு சிறப்பானவர்னு நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். Thank you.